அம்பா சாம்பவி சந்திரமௌலி ரகலாமந்திர உமா பார்வதி காளி கைபவதி சுவாதினைந்த காத்யாயனி பைரவி. மாவிளக்கு பூவிளக்கு மாரியம்மன் மணிவிளக்கு மண் விளக்கு பொன் விளக்கு வாழைப்பூ திருவிளக்கு நெய் விளக்கு கைவிளக்கு கார்த்திகையின் அகல் விளக்கு எலுமிச்சம் பழவிளக்கு ஏற்றினோமே திருவிளக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. தாயிடத்தில் வைக்க வந்தேன் அன்பு வழக்கு, என் தாயிடத்தில் வைக்க வந்தேன் அன்பு வழக்கு, அது தீராமல் உதிக்காது அந்த கிழக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. பக்தருக்கு முக்தி விளக்கு, சமயபுரத்து சக்தி விளக்கு, கற்பூர ஜோதி விளக்கு, கருமாரிய சங்கு விளக்கு, பாளையத்து தாய் துணையே கலங்கரை விளக்கு, ஆலயம்மா எல்லையம்மா நம்பிக்கை மனவிளக்கு, மனவிளக்கு கூட விளக்கு மக மகர விளக்கு பாவி விளக்கு, மின்னல் விளக்கு வெள்ளி விளக்கு மின்மினிக்குள் உள்ள விளக்கு, அத்தனை தெய்வங்களும் அம்மா நீயே. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. கைவிளக்கு திருவிளக்கு மருவத்தூர் சுடவிளக்கு தும்ப விளக்கு குடவிளக்கு திருவண்ணாமலை விளக்கு, குத்து விளக்கு மதுரை விளக்கு பத்தினிகளின் கப்பு விளக்கு திருவிளக்கு சரவிளக்கு சீதாமணி விளக்கு, அணையாத கு குலவிளக்கு ஆத்தா கை மனவிளக்கு. அம்மா மீனாட்சி ஞான விளக்கு, காமாட்சி கருணை விளக்கு, மூகாம்பாள் குடும்ப விளக்கு, தேனாண்டாள் குல விளக்கு, கோபம் வந்தால் காளி கண்ணில் எரியும் சிகப்பு விளக்கு, மனம் குளிர செய்தால் கோ செல்வம் உருக்கி காட்டும் பச்சை விளக்கு, நில விளக்கு நடை விளக்கு தூங்கா விளக்கு பொங்க விளக்கு, நில விளக்கு, தள்ள விளக்கு, லட்சுமி விளக்கு, நந்தா விளக்கு, அத்தனை தீபங்களும் அம்மா நீயே. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. தாயிடத்தில் வைக்க வந்தேன் அன்பு வழக்கு, என் தாயிடத்தில் வைக்க வந்தேன் அன்பு வழக்கு, அது தீராமல் உதிக்காது அந்த கிழக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. அன்னை விளக்கு, சொன்ன விளக்கு, ஆத்தா கைராசி விளக்கு, உள்ளம் உனது பக்தி விளக்கு, உருகதி என் உயிர் விளக்கு, உலகத்துக்கு ஒரு விளக்கு, ஓம் சக்தி ஒரு விளக்கு. உலகத்திற்கு ஒரு விளக்கு, ஓம் சக்தி ஒரு விளக்கு அம்மா.